Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கார்டனில் ஃப்ரெஷ்ஷாக புளிச்சக்கீரை இருக்குங்க. இந்த கீரையை வச்சு தான் வந்து இன்றைக்கி வந்து புளிச்சக்கீரையில் தொக்கு செய்ய போகிறோம். புளிச்சக்கீரை வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் புளிச்சக்கீரை சேர்த்து கடையும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இது மாதிரி தொக்கு செஞ்சாலும் டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. ஒரு வாரம் ஆனாலும் கெடாது, வச்சு சாப்பிட்லாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் இருக்காது, உடனே காலியாயிருங்க. அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த புளிச்சக்கீரை தொக்கு வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷான கீரையை பறித்து செய்யும் போது இன்னும் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கீரையெல்லாம் பறித்ததெல்லாம் நல்லா ஒரு மூணு வ தடவை நல்லா அலசிட்டு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கைப்பிடி அளவு கீரை இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நல்லெண்ணெய் தான் சேர்த்து சமைக்க போகிறோம். நல்லெண்ணெய் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்தியாச்சு. சேர்த்திட்டு நல்லா வந்து பதினஞ்சிலிருந்து ஒரு இருபதுக்குள்ளே வரமிளகாய் இருக்கும் சேர்த்திருக்கேன். அது வந்து பார்த்திங்கன்னா மிளகாய் எந்த அளவுக்கு காரம் இருக்கோ அந்தளவுக்கு நீங்கள் சேர்த்திக்கோங்க. இது வந்து நல்ல காரமான மிளகாய் தான். இந்த தொக்கு வந்து கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். லைட்டாக எண்ணெயில் வறுத்ததும் அதை எடுத்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதை எடுத்திருக்கேன். இந்த ரெண்டு ஸ்பூன் கொத்தமல்லி விதையை நல்லா வந்து பார்த்திங்கன்னா வறுத்துட்டு இது கூடவே ஒரு ஸ்பூன் ஜீரகமும் அரை ஸ்பூன் வெந்தயமும் சேர்த்தி நம்ம வந்து வறுத்து எடுத்துடலாம். கருகாமல் அப்படியே எண்ணெயில் லைட்டாக வறுத்துட்டு நம்ம தனியாக எடுத்துடலாங்க. இப்போ இதை எடுத்துட்டு நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் மிளகாய், கொத்தமல்லி, வெந்தயம் இதெல்லாம் வறுத்ததெல்லாம் சேர்த்தி நல்லா வந்து பார்த்திங்கன்னா அரைச்சிக்கலாம். ரொம்ப ஃபைனாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதை ஆற வச்சாச்சு. இப்போ வந்து அதே வாணலில் இப்போ வந்து புளிச்சக்கீரை வந்து சேர்த்திருக்கேன். புளிச்சக்கீரையை சேர்த்திட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிங்கன்னா பாருங்கள், ரொம்ப கம்மி குவாலிட்டி தான் கீரை வரும். இப்போ இந்த புளிச்சக்கீரையிலே பார்த்திங்கன்னா ஒரு சின்ன துண்டு வந்து புளி சேர்த்திடலாங்க. ஏன்னா புளிச்சக்கீரை புளிப்பாக இருக்கும். அப்போ வந்து புளிப்போட புளிப்பு சேர்த்தும் போது பார்த்திங்கன்னா புளிப்பு கம்மியாகும். இப்போ வந்து நம்ம வந்து நல்லா சேர்த்தி புளிச்சக்கீரையோட புளியும் சேர்த்தி நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திடலாங்க. ஏன்னா நம்ம சேர்த்துன புளி வந்து பார்த்திங்கன்னா வேகாது. இல்லை நீங்கள் வந்து ஃபுல்லாக எண்ணெயிலே கூட வதக்கிறதா இருந்தாலும் வதக்கலாம். நான் வந்து எண்ணெய் கம்மியாக தான் சேர்த்தி நான் வதக்கிறேன். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா வந்து தொக்கு மாதிரி இதுவே பாருங்கள், நல்லா தொக்கு மாதிரி வந்துடும். இல்லை இதுவே இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா மிக்ஸ் பண்ணணும்னா இதுவே பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஃபைன் ஆயிரும். இல்லை நம்ம மிக்சி ஜாரில் கூட லைட்டாக சேர்த்தி சும்மா லைட்டாக ஒரு பல்ஸ் மோட் போட்டு எடுத்தோம்னா சூப்பராக இருக்கும். இது ஆறட்டும். இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த வறுத்த மிளகாய் இதெல்லாம் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கீரையும் லைட்டாக ஒரு ஓட்டு ஓட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது வந்து தாளித்து விட்டுறலாங்க. நல்லா நல்லெண்ணெய் பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது மில்லி இருக்கும் சேர்த்திட்டு கடுகு சேர்த்திட்டேன். கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்திட்டு அதை நல்லா பொரிஞ்சு வந்ததும் இது கூட பார்த்திங்கன்னா ஒரு பத்து போல் பூண்டு வந்து இடித்து வச்சுருக்கேன். ரெண்டு மூணு வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்திடலாம். இது நல்லா வந்து பொரிஞ்சு வந்ததும் இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக பெருங்காயத்தூள் சேர்த்திடலாங்க. சேர்த்திட்டு இதெல்லாம் சேர்த்தி நல்லா வறுத்ததும் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த புளிச்சக்கீரை, அதை வந்து இப்போ வந்து இதெல்லாம் சேர்த்திடலாங்க.
நல்லா வந்து பார்த்திங்கன்னா வதங்கிருச்சு. இப்போ வந்து சேர்த்திட்டு இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பும் பீ சேர்த்திடலாம். உப்பு சேர்த்திட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து வந்ததும் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த பவுடர், மிளகாய், கொத்தமல்லி இதெல்லாம் சேர்த்தி ஜீரகம் எல்லாம் சேர்த்தி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பவுடர் வந்து இப்போ வந்து ஃபைனலாக சேர்த்திடலாம். சேர்த்திட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பிரிஞ்சு வரணும். நல்லா அனல் கம்மியாக வச்சுட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். பாருங்கள், சூப்பராக நல்லா வந்து சேர்த்ததுமே பார்த்திங்கன்னா கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இது வந்து டேஸ்ட் வந்து அப்படி ஒரு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணி நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்ததும் நம்ம ஆஃப் பண்ணிட்டோம்னா சூப்பரான புளிச்சக்கீரை தொக்கு வந்து ரெடி ஆயிரும். ஒரு ஸ்பூன் இருந்தால் போதுங்க, வயிறு நிறைய சாப்பிடலாம். அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில டைம் வந்து நமக்கு சளி காய்ச்சல்லாம் இருந்துட்டு போச்சுன்னா நாக்கில் வந்து ஒரு டேஸ்ட் எதுவும் தெரியாது இல்லையா, அது மாதிரி டைமில் இது செஞ்சு சாப்பிட்டு பார்த்திங்கன்னா நம்ம நாக்கில் போன டேஸ்ட் எல்லாமே ரிட்டன் வந்துடும். அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு ரெசிபி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சும்மா ஒரு ஸ்பூன் இருந்தாலும் போதும், நல்லா வயிறு நிறைய சாப்பிட்லாம். பார்க்கும்போதே எச்சி ஊறுதா? வீட்டில் சமைச்சு பாருங்கள். Thank you friends.